தமிழ் நாவல்களின் அண்மைக்கால போக்குகள். அண்மைக்கால நாவல்களில் தலைமை பாத்திரங்கள் உணர்வு பூர்வமாக தமது தனிமையையும் தனித்த தன்மையையும் வெளிப்படுத்துவது மட்டுமல்லாமல் அவற்றின் அடிப்படையிலேயே உலகத்தை நோக்குவதாகவும் காணுகின்றோம். கடந்த இருபது வருடங்களுக்குள் எழுதப்பட்ட நாவலுக்குள்ளே தனிமனித கொள்கை தலை காட்டியுள்ளது. அண்மை காலத்தில் வெளிவந்துள்ள பல பாத்திரங்கள் முற்றிலும் தனிப்பட்டனவாய் காணப்படுகின்றன. அவை சமுதாயத்தில் இருந்து விலகிய குறுகிய உலகத்தில் வாழுகின்ற தனி சிறப்புடைய பாத்திரங்களாக படைக்கப்பட்டன. சான்றாக திரைப்படங்களுக்கு அப்பால் வரும் நாவலில் பூமா, மரப்பசு நாவலில் அம்மினி, எங்கே போகிறோம் நாவலில் புவனா, சில நேரங்களில் சில மனிதர்கள் கங்கா ஆகிய பாத்திரங்களை சான்றாக சொல்லலாம். சிறுகதையாக எழுதப்பட்டு பின்னர் நாவல் உருவம் பெற்றதை அண்மை காலங்களில் பார்க்கின்றோம். ஜெயகாந்தனின் அக்னி பிரவேசம் என்ற சிறுகதையின் முடிவை மறுத்தும் மாற்றியும் பல பேர் கதை எழுதினார்கள். ஜெயகாந்தனே அதனை சில நேரங்களில் சில மனிதர்களாகவும் கங்கை எங்கே போகிறாளாகவும் படைத்திருக்கின்றார். அண்மை காலங்களில் பாத்திரங்கள் பல மொழிகளில் பேசுவதை உரையாடுவதை நாம் பார்க்கின்றோம். இதனை மொழி மாறாட்டம் என்று சொல்லுகின்றோம். மனிதனின் ஒழுக்க பண்புகள் நாவலின் பிரச்சனைகளில் ஒன்றாக காட்டப்பட்டுள்ளன. அதாவது குடும்பம், சமூகம், பண்பாடு, சடங்கு, சம்பிரதாயம் என்ற சூழல் அமைவுக்குள் குறிப்பிட்ட சில பாத்திரங்களின் ஒழுக்க பிரச்சனைகளை அலசுகின்றன. கானாசு, அனுத்தமா, ஆர் சூடாமணி போன்றோர் நாவல்களில் இதனை நாம் காணலாம். பால் உறவை பொருளாக கொள்ளும் நாவல்களில் ஜானகிராமனும் ஜெயகாந்தனும் தனித்து நிற்கிறார்கள். ஜெயகாந்தனின் நாவல்களில் பிராய்டிச கதை மாந்திரைகளை நிறையவே காணுகின்றோம். அரசியல் போக்கினை வெளிப்படுத்தும் நாவல்களில் அவரவர் வர்க்கச் சார்பு, வாழ்க்கை நிலை இவற்றை பொறுத்தே அரசியல் சார்பு அமைகின்றது. கல்கி, அகிலன் ஆகியோர் காந்தியத்தை வைத்து நாவல்களை எழுதினர். என்றாலும் காந்தியம் மறைந்து மதிப்பிழந்து நிற்கும் அவலத்தை அகிலனை விட எங்கே போகிறோம், ராஜம் கிருஷ்ணன் வேருக்கு நீர் சிறந்த சக்திமிக்க நாவலாக வெளிப்படுத்தியிருக்கின்றன. ஜெயகாந்தனின் ஜெய ஜெயசங்கர, நா பார்த்தசாரதியின் ஆத்மாவின் ராகங்கள், ராசு நல்ல பெருமாளின் போராட்டங்கள், ராஜம் கிருஷ்ணனின் ரோஜா இதழ்கள், இந்திரா பார்த்தசாரதியின் குருதிப்புனல் ஆகிய நாவல்கள் அடிப்படையில் காந்தியத்தை நோக்கினாலும் புரட்சிகர சக்திகளுக்கு எதிரான நிலைப்பாட்டுடன் எழுதப்பட்டவைதான்.
கிறிஸ்துவத்தையும் மார்க்சியத்தையும் முரண்படும் சித்தாந்தங்களாக ஐசக் அருமைராஜனின் கீறல்கள் என்கின்ற நாவல் காட்டுகிறது. ஒடுக்கப்பட்ட மக்களின் பல்வேறு எழுச்சிகளையும் இயக்கங்களையும் பொருளாக கொண்டு மலரும் சருகு, தேநீர் டி செல்வராஜ், தாகம். ஒடுக்கப்பட்ட மக்களின் பல்வேறு எழுச்சிகளையும் இயக்கங்களையும் பொருளாக கொண்டு டி செல்வராஜ் எழுதிய மலரும் சருகு, தேநீர், கு சின்னப்ப பாரதி எழுதிய தாகம், பொன்னீலன் எழுதிய கரிசல் முதலியன வெளிவந்துள்ளன. அண்மைக்கால நாவல்களை நோக்குமிடத்து பெரும்பான்மையும் தனிமனிதவாதம், தார்மீக பிரச்சனை, பாலுறவு சிக்கல், உளவியல் அக்கறை போன்ற நகர வாழ்க்கையிலேயே உயர்மட்டத்து மாந்தர் வாழ்க்கையில் பூதாகரமாய்த் தெரிகின்றன. தொடக்ககால நாவலாசிரியர் சிலர் கிராமங்களை மையமாக வைத்தே நாவல்களை எழுதியிருக்கின்றனர். இந்திய பெருநகரங்களில் காணப்படும் சமூக தளத்தையும் பிறவற்றையும் ஒரு குறிப்பிட்ட அம்சங்களுடன் வெளிப்படுத்தியிருக்கின்றனர். நகர சினிமா தொழிலை வைத்தே கரைந்த நிழல்கள், நீல நயனங்கள் ஆகிய நாவல்கள் வெளிவந்திருக்கின்றன. கரைந்த நிழல்கள், நீல நயனங்கள் ஆகிய நாவல்கள் வெளிவந்திருக்கின்றன. சினிமா துறையின் சீரழிவை சினிமாவுக்கு போன சித்தாள் என்கின்ற நாவல் காட்டுகிறது. முதலாளித்துவ வளர்ச்சியில் சிற்சில அம்சங்களை நாவலாசிரியர்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். மாறி வரும் அரசியல் சமுதாய சூழ்நிலைக்கு ஏற்ற இரக்கங்களை சில நாவல்கள் காட்டியிருக்கின்றன. சாயாவனம், ஒரு புளிய மரத்தின் கதை, வேரும் விழுதும், அவர்களுக்கு வயது வந்துவிட்டது போன்ற நாவல்கள் இதனை சுட்டுகின்றன. இந்த நாவல்களில் இயற்கையும் மனிதனும் மாற்றம் அடைவது எவ்வாறு என்பதை சுட்டிக்காட்டப்படுகின்றது. கால உணர்வை முன்வைத்து நனவோட்ட முறையில் எழுதப்பட்ட தலைமுறைகள், பள்ளிகொண்டபுரம், காலவெள்ளம், புத்தம் வீடு போன்ற குடும்பங்கள் போன்ற நாவல்களில் குடும்பங்கள் சிதைவுறுவதை காண முடிகிறது. ஜெயகாந்தன், இந்திரா பார்த்தசாரதி, ராஜம் கிருஷ்ணன் முதலியோரும் நனவோட்டத்தை முன்வைத்து மன ஓட்டத்தை காட்டுகின்றனர். இந்திய சுதந்திர போராட்டம், இரண்டாவது உலகப்போர் முதலிய நிகழ்ச்சிகளை மையமாக வைத்து எம் எஸ் கல்யாணசுந்தரம் இருபது வருஷங்கள் என்கின்ற நாவலை எழுதியிருக்கின்றார். அயல் நாடுகளின் தொடர்பை ஆதாரமாக கொண்டு இரண்டாவது உலக யுத்தின் பகைப்புலத்தை கடலுக்கு அப்பால் புயலிலே ஒரு தோணி ஆகிய நாவலில் நாம் காண முடிகிறது.
பாத்திரங்களை நறுக்குத் தெரித்தாற் போன்று உரையாடலில் பேசும் போக்கை சிலர் திறம்பட கையாண்டிருக்கின்றனர். மொழி நடைக்கு உரிய இடத்தை அளித்து பொருளுக்கேற்ற நடைச்சிறப்பை அவர்கள் அளித்திருக்கின்றனர். பொதுவாக தமிழ் நாவல்களின் போக்கை அதீத தனிமனித நாவல்கள், சமுதாய சக்திகளை கூட்டாக எடுத்துக்காட்டும் நாவல்கள் என இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். இந்த இரண்டையும் இணைக்கவல்ல ஆற்றலின் தொடக்கம்தான் நாவல் இலக்கியம் முழுமை பெறும் காலம் என்று சொல்லலாம். எனவே தமிழ் நாவல்களின் அண்மைக்கால போக்கை அதீத தனிமனித நாவல்கள், சமுதாய சக்திகளை கூட்டாக எடுத்துக்காட்டும் நாவல்கள் என்று இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். இந்த இரண்டையும் இணைக்கவல்ல ஆற்றலின் தொடக்கம்தான் நாவல் இலக்கிய முழுமை என்று சொல்லலாம்.